ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன டெக்னிக் பார்க்க போகிறோன்னா ten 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 manifestation technique பார்க்க போகிறோம். டென்னுனாலே நியூ பிகினிங்ஸ்னு அர்த்தம். அதாவது புதுசாக ஒன்று ஆரம்பிக்கப்படுது. அதாவது ஒரு சைக்கிள் இருக்குன்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். டென்ன்ற நம்பர் வந்து எப்பப்போல்லாம் டென் டென் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஒரு புது சைக்கிள்குள்ளே போக போகிறீங்க அப்படின்றது ஒரு அர்த்தம். இந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படின்னா டென் டேஸ்க்கு கண்டினியூஸாக வந்து எழுத போகிறோம். அதாவது வந்து டென் டேஸ்க்கு கண்டினியூஸாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எழு எழுத எழுத போகிறோம். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து டென் வந்து டிசையர்ஸ் பற்றி, அடுத்த டென் வந்து கிரேட்ஃபுல் பற்றி, அடுத்த டென் வந்து நீ உங்களுக்கு வந்து எது, அதாவது love love you to do, உங்களுக்கு வந்து எந்த இது பிடிக்குமோ அதை பற்றி எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதாவது ஒரு ஒரு நாளும் முப்பது டைம் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு டென் வந்து டிசையர் பற்றி மட்டும் எழுத போகிறோம். டென் டிசையர்ஸ், அதாவது உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு பத்து விஷயம் நடக்கணும் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் டைமாக யோசிங்களேன். ஷார்ட் டைமாக யோசித்து எழுதி பாருங்கள் டென் டேஸ்க்கு. அதாவது எப்படின்னா, நான் வந்து புதுசாக இப்போ இந்த ஊர்லேருந்து வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதாவது தமிழ்நாடுக்குள்ளேயே யோசிங்க. அந்த மாதிரி வந்து இங்கேருந்து அந்த இடத்துக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், எனக்கு வந்து இந்த கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், இல்லை வந்து நான் வந்து ஹேர் கட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு டிசையர்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ் நிறையா வாங்கணும், இல்லை ஒரு மூவிக்கே இது வரைக்கும் நான் போனது கிடையாது, ஸோ நான் மூவி வந்து தேட்டரில் போய் பார்க்கணும், அப்படி ஏதாவது ஒரு ஒரு டிசையர்ஸ் இருக்கும்ல, அது அந்த வந்து டென் டிசையர்ஸ் எழுதணும். அடுத்து வந்து டென் கிரேட்ஃபுல் என்னென்னா வந்து நன்றி சொல்லணும். அதாவது இன்றைக்கி வந்து பத்து விஷயம் நீங்கள் வந்து எதுக்காக நன்றி சொல்லணும். என்னோடய ஃபேமிலிக்கு நன்றி, நான் இன்றைக்கி வந்து ஒருத்தவங்கள புதுசாக பார்த்தேன், அவங்கள்ட்ட பேசினேன், அவங்களுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதுக்கு நன்றி. நான் தண்ணி குடித்ததுக்கு நன்றி, சாப் சாப்பாட்டுக்கு நன்றி. இந்த மாதிரி வந்து ஒரு பத்து விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து நன்றி சொல்ல போகிறீங்க. அந்த மாதிரி வந்து பத்து டிசையரு, பத்து கிரேட்ஃபுல் கிராட்டிடியூட் வந்து எழுத போகிறீங்க. ஸோ வந்து சின்னதாக கூட இருக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து நான் இன்றைக்கி பட்டர்ஃப்ளை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து சாக்லேட் கொடுத்தாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்க பேசினாங்க, ஏதோ ஒன்று சம்திங் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அந்த விஷயத்துக்காண்டி நீங்கள் வந்து நன்றி சொல்கிறீங்க. அடுத்தது என்னென்னா, உங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்கும், what makes you happy, அதாவது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பத்து விஷயங்கள் வந்து என்னன்னு எழுத போகிறீங்க. அதாவது என்னென்னா, எனக்கு வந்து இந்த டிஷ் சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மழையில் நனைஞ்சா பிடிக்கும், சாக்லேட் சாப்பிட்டா பிடிக்கும், என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசினா பிடிக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து விஷயங்கள் வந்து எழுத போகிறீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பத்து விஷயங்கள் வந்து சின்னதாகவே எழுதுங்க. இல்லை எனக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஸ்பாட்டிஃபைல வந்துட்டு நான் மியூசிக் கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பத்து விஷயங்கள் எழுத போகிறீங்க. அப்போ ஒரு நாளைக்கு முப்பது எழுதணும். ஒன்று வந்து பத்து வந்து தேர்ட்டி டைம்ஸ் எழுதணும். ஃபஸ்ட்டு டென் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும், நடக்கணும், ஃப்யூச்சரில் என்ன நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அதை எழுதணும். இன்னொரு விஷயம் வந்து பத்து வந்து என்னென்னா, எனக்கு இன்றைக்கி இதெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் எனக்கு என் லைஃப்பில் இருக்குது, இந்தந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நன்றி சொல்ல போகிறீங்க. அடுத்த பத்து விஷயம், இந்த விஷயம்லாம் செஞ்சால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு அந்த பத்து விஷயங்கள்லேருந்து ஒரு விஷயத்த இன்றைக்கி வந்து செய்ய போகிறீங்க. இந்த மாதிரி டெய்லி வந்து தேர்ட்டி தேர்ட்டி தேர்ட்டியாக டென் டேஸ்க்கு வந்து எழுத போகிறீங்க. இதை எழுதுறதுனால வந்து நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது, நிறைய வந்து நடக்கும். நீங்களே வந்து இதை ஒன்று ஒன்று எழுதும் போகும்போது இந்த விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட இருக்குது, ஏன் நம்ம சந்தோஷமா இல்லை, நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்ம என்னென்ன விஷயம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம தேட ஆரம்பிப்போம். அப்போ வந்து நம்மளுக்குள்ளே வந்து ஒரு தேடல், ஒரு பீஸ்ஃபுல் எல்லாமே இருக்கும், ஹாப்பினஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த டெக்னிக்கும் வந்து ரொம்ப வந்து அதாவது என்ன, ஒரு ஆரம்ப புள்ளியிலேருந்து ஒரு முடிவு புள்ளிக்கு வர மாதிரி, அதாவது ஒரு சர்க்கிள் மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இந்த சைக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணி எண்ட் ஆகிற மாதிரி. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.